உண்மையாகவே இந்த இடத்தை பார்க்க நல்லா இருக்குது. இந்த மரம், ஆலமரம், மரத்துக்கு கீழே கடைகள். இது என்ன பூ? இது எருக்கலம், எருக்கலம் பூ என்ன? ஆ, இதான் அவங்க வைக்கிறவங்க.
කල්ලකුරු බැට්ටක් කල්ලලුව බැට්ටක් ගල්පැන් දෙගොල් කෑල්ලක් බලමු. කල්ලකුරු කල්ලලුව ගල්පැන් දෙගොල්ලක් බලමු. ගල්පැන් දෙගොල් කෑල්ලක් කියවෙන්න.
அதாவது குறிப்பாக எருக்கலம் பூ, அதாவது இவங்க பூசைக்கு வைக்கிறாங்கன்னு சொல்லி இன்றைக்கு தான் எனக்கே தெரியும். இன்றைக்கு ஏராளமான சிங்கள மக்களை இந்த இடத்துல பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த இதில் dambakola patuna என்று எழுதியிருக்கு பாருங்க. சுற்றுலா தலம் என்று சொல்லலாம், அல்ல ஒரு வழிபாட்டு தலம் என்று சொல்லலாம். போயான்றபடியாக இந்த வாகன தரிப்பிடங்களே ஃபுல்லாக. இப்போ குறிப்பாக தென்பகுதியிலிருந்து வார மக்களுக்கு ஏற்ற மாதிரி பல விஷயங்கள் இந்த இடத்துல செய்யப்பட்டிருக்குது. அனைவருக்கும் வணக்கம். நான் Rajeevan. நான் இப்போ எங்கே நிற்கிறேன் என்று சொன்னால், அதாவது பொன்னால ரோட்டில் நிற்கிறேன். பொன்னால வரதராஜ பெருமாள் கோயிலிருந்து மாதகல் போகிற பக்கம் இடையில வந்து dambakola patuna, அதைத்தான் வீடியோ எடுக்க வந்தேன் நான். அந்த வீடியோ எடுக்க விரையக்க இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கள் என்று சொன்னால் இரண்டு பக்கமும் வந்து பனை மரங்கள். அப்படியே வாகனத்தில் போயக்க எடுத்துக்கொண்டு போகிறேன் பாருங்கள். இந்த ரெண்டு பக்கம் ஒரு குறிக்கப்பட்ட இடத்துல ரெண்டு பக்கமும் அப்படியே பனை மரம் அப்படியே நிறைச்சிக்கு இருக்கும். பார்க்க நல்ல ஒரு அழகாக இருக்கும். இப்படி நடு ரோட்ல எல்லாம் வந்து நின்று ஃபோட்டோ எடுக்கவும் நல்லா இருக்கும். இந்த பாருங்க, நான் சொன்ன மாதிரி ரெண்டு பக்கமும் நல்ல அழகாக இருக்குது பார்க்க. குறிப்பாக இதில் ரெண்டு மூணு இராணுவ முகாம்கள் இருக்க வேணும். நான் ஏற்கனவே ஒரு தடவை, அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு முதல்ல இந்த இடத்துக்கு வரையக்குள்ள இராணுவத்தினர் வந்து காலையிலையும் மாலையிலையும் இந்த இடத்துல வந்து ஒரு நட நடக்கிறதுக்காக போவாங்க, நடைபயிற்சிக்கு போவாங்க. ஆஹா, இதில் என்ன ஒரு சிக்கல் என்று சொன்னால், அங்கேருந்து இவ்வளோ தூரம் விரையக்க ரோட் கண்டிஷன் கொஞ்சம் நல்லா இருந்தது. இங்கால எங்களுடைய பழைய யாழ்ப்பாணத்து ரோட்டை ஞாபகப்படுத்துது போல இந்த இடம். ஏன்னா நிறைய நாளாக இங்கால வராதபடியாக இந்த ரோட்டுன்ற கண்டிஷன் எனக்கு தெரியாது. அதுக்காக என்ன யூட்டன் அடிக்க வாயிலும்.
இப்போ யாழ்ப்பாணத்தில் சில வீதிகள் வந்து புனரமைச்சிருக்கிறாங்க. நல்ல காப்பெட் வீதி என்று சொல்லுவாங்க, நல்லா இருக்கும் பார்க்க. சில தூர இடங்களில் இருக்கிற வீதிகள் இப்போ தான் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் புனரமைச்சு கொண்டு வராங்க, என்ன முழுமை அடையலை. ஏற்கனவே அந்த நயினாதீவு போகிற இடத்துல வீதிகள் வந்து குழிகளாக இருக்குன்னு சொல்லி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்றும் போட்டிருந்தேன். நான் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் பனை மரங்கள் தான் இந்த இடத்துல. பார்க்கவே நல்ல அழகாக இருக்குது. பனைமரம் கூடின இடம் போல் உடைக்குது. dambakola பட்டணக்கு போகிற வழியில் ஒரு பெரிய சிலை இருக்குது, சிவபெருமானுடைய சிலை. பார்க்கவே அழகாக இருக்குது. நான் ஏற்கனவே ஃபோட்டோக்களில் பார்த்துருந்தேன்னா அதை விட நேரில் பார்க்க இன்னும் ஒரு பிரமிப்பாக இருக்குது. இதே மாதிரி கோணேஸ்வரத்துலேயும் ஒரு சிலை இருக்குது. அது நான் நினைக்கிறேன் இதை விட அது பெருசாக இருக்கும். இறுதியாக வந்து dambakola பட்டணத்துக்கு வந்திருக்கிறோம். சிங்களத்தில் dambakola பட்டணம்னு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் தமிழில் சொல்கிறதா இருந்தால் ஜம்புகோல பட்டணம் என்று சில இடங்களில் சொல்லப்பட்டிருக்குது. சங்கமித்த விகாரன்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த இடம் சரியாக அங்கே இருக்குன்னு சொன்னால் மாதகலுக்கு இங்கால பொன்னால பக்கம் போகிற வழியில், மாதகல் சந்தியிலேருந்து பொன்னால பக்கம் போகிற வழியில் தான் இருக்குது. ஒரு பெரிய அளவில் இந்த இடத்த செஞ்சுருக்கிறாங்க. இப்போ நான் ஒரு பத்து பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முதல்ல வரைக்கும் இப்படி இருக்கே இல்லை. ஒரு வித்தியாசமான அமைப்புகள் நல்லா இருக்குது. இந்த சூழலை வந்து நல்லா இருக்குது. இப்போ வாகனத்தை கொண்டு அதில் பார்க் பண்ணிட்டு வந்து தான் இதில் ரெண்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். இந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரென்று பார்த்தா யாழ்ப்பாணம் என்று தெரியாது. நீங்கள் ஏதோ ஒரு சிங்கள கிராமத்தில் இருக்கிற மாதிரி ஒரு நினைப்பு தான் உங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு தான் இந்த இடத்துல இருக்குது. இதில் இருக்கிற கடைகளில் இருக்கிற வியாபாரிகள் கூட சிங்களத்தில் கதைச்சி வந்து வியாபாரம் செய்கிறாங்க. இன்றைக்கு ஏராளமான சிங்கள மக்களை இந்த இடத்துல காணக்கூடியதாக இருக்குது. முடிஞ்சால் உள்ளே போய் வீடியோ எடுக்கலுமா என்று பார்க்குறேன். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு வந்து போயா பருவம் என்றதால் சிங்கள மக்கள் அதிகமாக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. விகாரைக்குள்ளே வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல, பார்ப்போம். இந்த இதில் dambakola பட்டணம் என்று எழுதியிருக்கு பாருங்க. முதல்ல நான் சொன்ன மாதிரி நான் வந்த, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வந்திருந்தேன் நான். அதுக்கு பிறகு இந்த இடம் வந்து ஒரு குறிப்பாக இப்போ தென்னிலங்கையிலேருந்து வார மக்கள் தென்னிலங்கையிலேருந்து வார மக்கள் போகிறதுக்குரிய இடங்கள்னு பார்த்தா நயினாதீவை தெரிவு செய்து போவாங்க, கீரிமலைக்கு போவாங்க. அதே சமயத்தில் இங்கேயும் வராங்க. இது ஒரு சுற்றுலா தலம் என்று சொல்லலாம், அல்ல ஒரு வழிபாட்டு தலம் என்று சொல்லலாம், அதை எப்படியும் சொல்லலாம்.
இதில் கடைகள் வந்திருக்கு. நல்ல வடிவாக சிங்களம் கதைச்சு வியாபாரத்தை செய்கிறாங்க. இதில் தேன், வெங்காயம், குறிப்பாக தென்னிலங்கை மக்களுக்கு பிடிக்கிற உணவு பண்டங்கள், கருப்பட்டி, புழுப்பொடிகள் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இங்கால ஒரு இடத்துல நொங்கு வச்சு விற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க. நொங்கு சீசன் முடிஞ்சிட்டு கேள்விப்பட்டேன். ஆனால் எங்கே இருந்தாலும் இவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. ஆனால் நொங்கு வந்திருக்குது. அதே மாதிரி இங்கால இளநீ வச்சு விற்கிறாங்க, பச்சை இளநீ. நல்ல ஒரு பெரிய சுற்றுலா தலம் மாதிரி தான் இதை செஞ்சுருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்குறதுக்குரிய தங்குமிட வசதிகள் செஞ்சுருக்கு. பெரிய ஹோட்டல் மாதிரியே இருக்குது. முடிஞ்சால் அதுன்ற முகப்பையும் காட்டுறேன். இங்கால வாகனங்களை பார்க் பண்ணுறதுக்குரிய சகல வசதிகளும் செய்யப்பட்டிருக்குது. இப்போ பெரிய பெரிய பஸ்ஸுகள் வந்து நிப்பாட்டக்கூடிய மாதிரி நல்ல பெரிய அளவிலான ஒரு வாகன பார்க்கிங் இருக்குது. இங்கால வந்து கேன்டீன் இருக்குது. இந்த பாருங்க, இன்றைக்கி நான் போய் ஆண்டபடியாக எப்படி பஸ் பஸ்ஸாக வந்து இறங்குறாங்கன்னு சொல்லி. இந்த அதில் வந்து கேன்டீன் இருக்குது. கேன்டீனில் பாருங்க போட்டிருக்கு dambakola patuna canteen. முதல்ல ஒரு தடவை அந்த ஹோட்டல், அதில் ஹோட்டல் இருக்க வேணும். அந்த ஹோட்டல் இருக்கைக்குள்ளே தான் பாருங்க இந்த போட்டிருக்கு. இதில் போட் போட்டிருக்கு, ஹோட்டல்ன்ற போட். ஓஹோ, நான் தான் மாறி சொல்லிட்டேன். அதாவது அங்கே இல்லை ஹோட்டலோட வாசல், ஹோட்டலோட வாசல் தான் இது. முழுக்க முழுக்க சிங்களத்தில் எழுதப்பட்டிருக்குது. நமக்கு கொஞ்சம் கதைக்க தெரியும், பெருசாக வாசிக்க தெரியாது. இந்த ஹோட்டலோட என்ட்ரன்ஸ் அந்த இருக்குது பாருங்கள். அப்போ இங்கே வார ஆட்கள் தங்கி நின்று கூட போகலாம் போகிறாங்க. இன்றைக்கு போயான்றபடியாக இந்த வாகன தரிப்பிடங்களே ஃபுல்லாகிடுது பாருங்க. பஸ்ஸுகளை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. முழுக்க முழுக்க தென் பகுதியிலிருந்து இன்றைய தினம். இப்போ இதில் வந்து tourist ஆக வந்த ஆட்கள் இங்கே மட்டும் இல்லை, இதே ஆட்களை நாங்கள் நல்லூர்லேயும் பார்க்கலாம். இப்போ ஒரு தடவை இவ்வளோ தூரம் பஸ்ஸில் வந்துட்டாங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக யாழ்ப்பாணத்தை சுற்றி அடிச்சுட்டு தான் போவாங்க.
இப்போ குறிப்பாக தென்பகுதியிலேருந்து வர மக்களுக்கு ஏற்ற மாதிரி பல விஷயங்கள் இந்த இடத்துல செய்யப்பட்டிருக்குது. யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு இடம் இருக்கா என்று யோசிக்கிற அளவுக்கு இருக்குது. என்னென்னு சொன்னால் கேன்டீன் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாஷ்ரூம் வசதிகள் வந்து நல்ல மாதிரி செய்யப்பட்டிருக்குது. அதாவது யாழ்ப்பாணத்தில் ஒரு இடம் இப்படி இருக்கான்னு நான் சொன்னது இது யாழ்ப்பாணமா என்று வியக்க வைக்கிற அளவுக்கு. அதை தான் நான் முதல்ல இந்த வீடியோட துவக்கத்திலேயே சொல்லியிருந்தேன். இந்த இடத்த ஒரு கொஞ்ச நேரம் வடிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு சிங்கள கிராமமோ இல்லை ஒரு சிங்கள சிட்டியில் நிற்கிற மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்கு வரும். இந்த பாருங்கள், இந்த ஃப்ரேமில் முழுக்க முழுக்க நிற்கிறது சிங்கள மக்கள் தான். அப்படியே இன்றைக்கு போயான்றபடியாக பஸ் பஸ்ஸாக வந்து இறங்கி கொண்டிருக்கிறாங்க. விகாரைக்கு உள்ளே போய் வீடியோ எடுக்க முயற்சி பண்ணுறேன். ஏன்னா ஏற்கனவே சில பேர் எடுத்திருக்கிறாங்க. இந்த கடையில் இருக்கிறவர் அவர் ஆமியா போலீஸா தெரியல, அவர்கிட்ட கேட்டிருந்தேன் நான், இல்லை எடுக்கலாம் பிரச்சனை இல்லைன்னா சொல்லியிருந்தார். அடுத்ததாக இதில் வீடியோ எடுக்க பார்த்துருந்தேன் நான். நாங்கள் அந்த பருத்துறையில் பார்த்த மாதிரியே ஒரு தபால் பெட்டி இதில் இருக்குது. பழைய காலத்து முழுக்க முழுக்க இரும்பில் செஞ்சது. இப்படி தபால் பெட்டிகளை இங்கே இப்போ காண்றதே சரியான அரிதாக இருக்குது. உண்மையாகவே இந்த இடத்த பார்க்க நல்லா இருக்குது. இந்த மரம், ஆலமரம், மரத்துக்கு கீழே கடைகள், குறிப்பாக தென்பகுதி மக்களை கவர்ற மாதிரியான பொருட்கள், பூக்கள், அதே நேரத்தில் நெல்லிக்கிரஸ், கோடியல். இந்த பூ வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது என்ன பூ? இது எரிக்கலம், எரிக்கலம் பூ என்ன? ஆ, இதான் அவங்க வைக்கிறவங்க. ஆ, சரி சரி சரி, எரிக்கலம்பூ வைக்கிறாங்க. எரிக்கலம்பூ வந்து வைக்கிறதா தெரியல, ஆனால் இவங்க வந்து வைக்கிறாங்க. எரிக்கலம்பூ தான் கூடுதலாக வாங்கி கொண்டு போகிறாங்க ஆட்கள்.
நான் தள்ளகுரு பேட்டை தள்ளலோ பெனசிமலா துதுல் காலக்கம் துதுல் காலக்கம் என்ன நான் தள்ளகுரு பேட்டை தள்ளலோ பேட்டை தல்பேன் துதுல் கால பழம் தள்ளகுரு தள்ளலுவ தல்பேன் துதுல் எம்பலம் தல்பேன் துதுல் காலக்கம் என்ன.
திடீரென்று இந்த வீடியோ பார்க்குற ஆட்களுக்கு எங்கேயோ நான் சிங்கள ஏரியாவுக்குள்ளே போயிருக்கிறேன் அல்லது கொழும்புக்கு போயிருக்கிறேன்னு நினைப்பாங்க. இல்லை, இது யாழ்ப்பாணம் தான். அதாவது குறிப்பாக எரிக்கலம் பூ, அதாவது இவங்க பூசைக்கு வைக்கிறாங்கன்னு சொல்லி இன்றைக்கு தான் எனக்கே தெரியும். ஏன்னா எரிக்கலம் பூவை வந்து ஆட்கள் எடுக்கிற இல்லை. சில சில வித்தியாசமான நடைமுறைகள் சிங்கள மக்களால் வந்து பின்பற்றப்படுது.
dambakola patuna. அதாவது இதில் செருப்புகள் எல்லாத்தையும் கழட்டி விட்டுட்டு தான் எல்லாரும் வெறுங்காலோட போகிறாங்க கோவில்ன்றபடியால். இதில் விரைக்கே நல்ல தகவல் போட்டிருக்கு. அதாவது dambakola patuna தொடர்பான மேலதிக தகவலை இந்த கியூஆர் மூலமாக வந்து ஸ்கேன் பண்ணி தெரிஞ்சு கொள்ள சொல்லி. இதை மாதிரி யாழ்ப்பாணத்தில் பல இடங்களில் சுற்றுலா பயணிகளுக்கு அல்லது வந்து போகிற ஆட்கள் வேறு பகுதிகளிலிருந்து வார ஆட்களுக்கு பயனுள்ளதாக இப்படி பல இடங்களில் போர்டுகள் வச்சுருந்தா நல்லா இருக்கும். இதில் அந்த சந்திரவட்டுகள் மாதிரி ஒரு இதை வந்து செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அரச மரத்துக்கு கீழே வீற்றிருக்கிறார் புத்த பெருமான். நல்ல ஒரு பெரிய ஒரு மணி ஒன்று இதில் செஞ்சுருக்கிறாங்க, நல்லா இருக்குது. மணி பெருசு இல்லை, ஆனால் இந்த அமைப்பு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இதில் வந்து சங்கமித்தனுடைய சிலையை வந்து வச்சுருக்கிறாங்க. அதுவும் வல்லரசு கிளையை வந்து அவர் கையில் வச்சிருக்கிற மாதிரி ஒரு இதோட இந்த சங்கமித்த மகா ரகத்தேரனின் இவ்வுருவச் சிலை என்று இதில் பொறிக்கப்பட்டிருக்குது.
இங்கால ஒரு இடத்துல பிள்ளையார் முழுக்க சிங்களத்தில் எழுதியிருக்குது. அதில் கன என்று மட்டும் விளங்குது, மற்றது விளங்க இல்லை. கணபதி என்று எழுதியிருக்க வேணும். முதல்ல வந்து பிள்ளையாரை வழிபடுறாங்க. இதே மாதிரி ஒரு நடைமுறை வந்து நான் தம்புள்ளைக்கு போன இடத்துலையும் பார்த்துருந்தேன். நான் கடற்படை தளபதியின் தலைமையில் நன்கொடையாளர்களின் பங்களிப்புடன் நிர்மாணிக்கப்பட்ட சங்கமித்த பௌத்த வழிபாட்டுத் தலம். அதாவது அங்காளை பகுதியில் வந்து பிள்ளையாரை வச்சு வணங்கினாங்க. இங்கால நடுவில் வந்து புத்தர்ட்ட சிலை இருந்தது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகனுடைய சிலை. இப்போ மத்தியானம்ன்றதால சிட்டியான இந்த மணல் வந்து சூடாக இருக்குது. அங்கால வந்து இந்த கடற்கரைக்கும் போய் ஆட்கள் பார்த்துட்டு வராங்க. அந்த இடத்த நேரே போய் கிட்ட போய் எடுக்க விருப்பம்தான். ஆனால் இந்த மணல் தரையை கடக்கிறதுன்றது சாத்தியம் இல்லை. அவர் பாருங்க, எல்லாரும் ஓடுறாங்க. அடுத்தது இங்கால அந்த போட் இருக்குது. அந்த சங்கமித்த வந்த போட் மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுருக்குறாங்க. அது கிட்ட நின்று ஆட்கள் வந்து போகிற ஆட்கள் படங்கள் எடுக்கணும்.
මේ බුදුහාමුදුරුවෝ
බෝධීන් වහන්සේ ලංකාවට අරන් ආව මෙහෙණින් වහන්සේ, සංඝමිත්තා මෙහෙණින් වහන්සේ මෙහෙණින් වහන්සේ එයා තමා ලංකාවට බෝධීන් වහන්සේ ඉස්සෙල්ලාම අරන් ඇවිල්ලා තියෙන්නේ.
සංගමිත්තා
மைக்கு கிட்ட வச்சிருங்க.
பௌத்த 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 ஆகமத்தை வந்து இந்த முதல் முதலாக இங்கே இந்தியாவில இருந்து சங்கமித்தான்னு சொல்லி அந்த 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 வரலாறு தான் இது.
ஆ சொல்லுங்க. ம் ம் ஓம் ஓம் ஓம்.
இங்கே தான் வந்து முதல் முதலாக இந்த இடத்துல தான் வந்து முதல் முதலாக.
இந்த இடத்துல தான். ம். அரச மரத்தை சுற்றி வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த இடத்துல பூக்கள் என்று சொன்னால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எரிக்கலம்பூ வைக்கப்பட்டிருக்கிறது, வேறு வேறு பூக்களும் வச்சிருக்கிறாங்க. வித்தியாசமான ஒரு வழிபாட்டு முறை. அதாவது இந்த இடத்துல இருந்து தீர்த்தம் மாதிரி கொண்டு போகிறாங்க நினைக்கிறேன். அல்லது பிடிச்ச இதில் எங்கேயும் ஊற்ற போகிறாங்களா தெரியல. ம் அந்த இடத்துல பிடிச்சு கொண்டு வந்து இந்தா இந்த மரத்துக்கு தான் ஊற்றி விடுறாங்க. இந்தா இந்த இடத்துல ஊற்றி விடுறாங்க. சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லைன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா காணொலிகளும் உங்களுடைய ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். ஏதாவது சொல்ல வேணும்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தம்புகோல பட்டனை தான் நீங்கள் பார்த்தனீங்க. இன்றைய தினம் போயான்றபடியாக ஏராளமான சிங்கள மக்களும் இந்த இடத்துல வந்திருந்தாங்க. மறுபடியும் உங்களை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.